ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டு சாப்பாட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி வீட்டு சாப்பாட்டில் மின்ட் ஃப்ளேவரில் ஒரு சூப்பரான எக் ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது யூஸ்வலாக செய்கிற எக் ரைஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர்லேயும் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ எப்படி செய்யறது, என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சாதம் செய்யறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரத்தை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே அளவுக்கு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இது அதே மாதிரி ரொம்ப ஃபைனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப அப்படி நிறம் மாதிரி வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ இது இல்லாமல் நறுக்கி வச்சுருக்கேன் காய்கறி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ், கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸில் நம்ம காய்கறிலாம் கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே தாராளமாக வெறும்னே வெங்காயம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நீங்கள் வதக்கி சாதம் போட்டு கலந்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் நல்லா உங்களுக்கு ரிட்டைன் ஆகும், அதுக்காக தான். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம முட்டை சேர்த்துக்க போகிறோம். இந்த முட்டையை நீங்கள் தனியாக ஸ்க்ராம்பிள் பண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி காய்கறி எல்லாத்தையும் ஓரம் ஒதுக்கி விட்டுட்டு சென்டர்லேயே முட்டையை போட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் முட்டைக்கு பதிலாக இதில் துருவின பன்னீரோ இல்லை பன்னீரை குட்டி குட்டியாக நறுக்கிட்டும் சேர்த்துட்டிங்க அப்படின்னாலுமே அந்த பன்னீர் ரைஸு அந்த மின்ட்டு ஃப்ளேவரில் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே சிட்டிகை அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சு. இப்போ இந்த காய்கறியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தையும் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுடைய மின்ட்டு ஃப்ளேவரில் அட்டகாசமான ஒரு எக் ரைஸ் ரெடி.
நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வடித்த பொன்னி ரைஸ் எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ரைஸ் ரெடி. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷனல் தான். ஜஸ்ட்டு ரெகுலராக செய்கிற எக் ரைஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர்ட் ரைஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லா ரைஸும் நல்லா கலந்தாச்சு. சூப்பராக நம்மளுடைய mint flavour egg rice ready ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.